வணக்கம். இந்த வீடியோவில் கண்ணாடி வளையல் வச்சு ஒரு அழகான தோரணம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thangam crafts. இந்த தோரணம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கண்ணாடி வளையல் எடுத்திருக்கேன். இதை வந்து உள்ள நூல் வச்சு கவர் பண்ண போகிறேன். உள்ள நூலை கொஞ்சம் நீளமாக விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக மடிச்சுக்கலாம். நம்ம மடிச்சுட்டு வளையலில் நம்ம கோர்த்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு எண்டை இன்னொரு எண்டுக்குள்ளே நம்ம விட்டு கோர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வளையல் ஃபுல்லாக நம்ம உள்ள நூலை வச்சு சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வளையல் ஃபுல்லாக நம்ம உள்ள நூலால் சுற்றி எடுத்துட்டேன். லாஸ்ட்டாக அந்த உள்ள நூலையும் நம்ம முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடைசி எண்டையும் முடிச்சு போட்டாச்சு. முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கோல்டன் லேஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் சன்னமான லேஸாக நான் எடுத்திருக்கேன். இதையும் கொஞ்சம் நீளமாக அந்த லேஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு எண்டை நம்ம பேங்கிளில் முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோல்டன் லேஸை நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாற்றி மாற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வளையல் ஃபுல்லாக சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ வளையல் ஃபுல்லாக நான் இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டேன். இந்த லாஸ்ட்டாக இருக்கிற இந்த எண்டையும் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். உங்கள்கிட்ட ஃபெவிபாண்ட் இல்லைன்னா நீங்கள் தச்சு கூட வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபெவிபாண்டை எல்லாம் நிறைய இடத்துல அப்ளை பண்ணிவிட்டேன். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும், தூக்கிட்டு நிற்காது. இப்போ நான் இந்த மாதிரி 5 பேங்கிள் செஞ்சுருக்கேன். 4 தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் 5 கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய ஸ்டோனாக எடுத்துக்கலாம். இதை நடுவில் வச்சு ஒட்ட போகிறோம். இதுக்கும் ஃபெவிபாண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஸ்டோன் வச்சுக்கலாம். முன்னாடி பின்னாடி ரெண்டுமே ஒட்டிக்கலாம் நம்ம வளையலில். இந்த மாதிரி கிறிஸ்மஸ் பெல் எடுத்திருக்கேன். எல்லா கலர்லேயும் கிடைக்கும். அது நம்ம கோல்டன் கலராக நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிறிஸ்மஸ் பெல் வாங்கும்போது மேலே ஹோல் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும். அப்போ தான் அந்த நூலை வந்து நம்ம உள்ளே கோர்க்க முடியும். மேலே ஹோல் இல்லைன்னா நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது. இப்போ உங்ககிட்ட இந்த மாதிரி பெல் இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பேப்பர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மெல்லிசான பேப்பரை இந்த மாதிரி செமி சர்க்கிள் வரைஞ்சி இந்த கோன் ஷேப்புக்கு நம்ம வச்சுக்கலாம். இதை கூட நம்ம பெல்லை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கிறிஸ்மஸ் பெல்லை தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை உள்ள நூலில் தான் நம்ம கோர்த்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி உள்ள நூல் பீட்ஸ் வச்சு கோர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பெரிய பெல் வந்து மீஷோவில் வாங்கினேன். இது வந்து 10 பெல் 100 ரூபான்ற மாதிரி வாங்கினேன். இது ஒரு பெல் 10 ரூபா மாதிரி இருக்கும். இப்போ இந்த பீட்ஸ் எல்லாம் வந்து சில ஓட்டையெல்லாம் ரொம்ப சன்னமாக இருக்கும். அதுக்காக அந்த எண்டை வந்து ஃபெவிகால் வச்சு நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஷார்ப் ஆகிடும். ஈஸியாக நம்ம பீட்ஸை கோர்த்துக்கலாம். இப்போ இந்த லாஸ்ட் எண்டில் நான் ஒரு பீடை வச்சு கட்டியிருக்கேன். அப்போ தான் அந்த ஹோல் வழியாக அந்த நூல் வெளியில் வராது. அதனால் அந்த பீடை வச்சு நான் கட்டியிருக்கேன். இப்போ நூலை இழுத்தா வெளியில் வராது.
அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நூலில் இந்த மாதிரி நான் பீட்ஸ் கோர்த்துருக்கேன். ஒரு ஒயிட் பீடு, மற்றெல்லாம் கொஞ்சம் எல்லோ பீடாக கோர்த்துருக்கேன், கோல்டன் பீட்ஸாக. இப்போ இந்த பேங்கில் வச்சு நம்ம கோர்த்துக்கலாம். இந்த பேங்கில் அந்த ஹோல் இருக்க இடத்துல நம்ம நூலை விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம், கட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஹோலில் நூலை விட்டுக்கலாம். இதை நல்லா டைட்டாக கட் பண்ணி கட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா முடிச்சு போட்டுடலாம். முடிச்சு போட்டு கடைசியில் கட் பண்ணிடலாம். இப்போ நல்லா முடிச்சு போட்டுட்டேன். 2-3 முடிச்சு போட்டிருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இதே மாதிரி ஆப்போசிட்டில் நம்ம கோர்க்க போகிறோம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஆப்போசிட்டில் அதே மாதிரி நூலை நான் கட்டி கோர்த்துருக்கேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க நூலை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதுலேயும் நான் பீட்ஸ் கோர்த்துருக்கேன். நடுவில் மட்டும் ஒரு ரெட் கலர் பீடு வர மாதிரி கோர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். இப்போ இந்த குட்டி கிறிஸ்மஸ் பெல்லை அதில் நம்ம விட்டுக்கலாம். இது வந்து இந்த பீட்ஸ் எல்லாம் உள்ளே போயிடும்ன்றதுனால இந்த மாதிரி ஒரு இயர்பட்ஸ் எடுத்துக்கலாம். அதை மேலேயும் கீழேயும் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த பெல்லுக்கு அளவாக நம்ம இன்னும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை நூலில் கோர்த்துருக்கேன். இந்த ஸ்ட்ராவும் அந்த ஓட்டை வழியாக மேலே வந்துடும். அதுக்காக மேலே ஒரு சின்ன பீடு கோர்த்துக்கலாம். இப்போ சின்ன பீடை கோர்த்துட்டு இப்போ பெல்லு கோர்த்தோம்னா அந்த ஓட்டை வழியாக மேலே வராது, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உள்ளே அந்த இயர்பட்ஸ் போயிடும். பீட்ஸ், பெரிய பீட்ஸ் உள்ளே போகாது. இப்போ இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. இன்னும் கொஞ்சம் பீட்ஸ் கோர்த்துட்டு பேங்கிள் கோர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெல்லு மாற்றி மாற்றி பேங்கிள் ஒரு பெல்லு இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி கீ செயினில் வர அந்த ரிங்கை கட் பண்ணி கோர்த்துருக்கேன், ஹேங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னுக்காக. இப்போ ஒரு அழகான தோரணம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேங்கிள் ஒரு பெல் அப்படின்னு மாற்றி மாற்றி கோர்த்துருக்கேன். லாஸ்ட்டில் அந்த பெரிய பெல் கோர்த்துருக்கேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு அழகான தோரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் என்ட்ரன்ஸில், பூஜை ரூமில் எங்கே வேணாலும் ஹேங் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.